Welcome to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். Day number thirty seven. Day number thirty செவனில் நம்பர்ஸ் இந்த டாபிக் பார்க்குறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கான்செப்டில் ஏபிஜிபி ஸ்பெஷல் சீரிஸ் இந்த கான்செப்ட் எல்லாமே வரும். இப்போது இந்த டே டே நம்பர் தேர்ட்டி செவனில் கூட்டுத்தொடர் வரிசை ஏபி கான்செப்ட் தான் இங்கே பார்க்குறோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. K plus one, three K மற்றும் ஃபோர் கே ப்ளஸ் டூ ஆகிய ஒரு கூட்டுத்தொடரில் அமைகின்றன எனில் கேயின் மதிப்பு காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது கூட்டுத்தொடர் அப்படிங்கிறபோது இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்கும், அது காமனான டிஃப்ரென்ஸில் வந்து செகண்ட் நம்பர் இருக்கும், அதே காமனான டிஃப்ரென்ஸில் வந்து தேர்ட் நம்பர் இருக்கும். இந்த மாதிரி கான்செப்ட் தான் இருக்கும். ஓகேவா? இதை ரெண்டு விதங்களில் சால்வ் பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி கான்செப்டில் கேங்கிறது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் டேர்ம், இது செகண்ட் டேர்ம், இது தேர்ட் டேர்ம். ஓகேவா? இப்போ அந்த டிங்கிற வேல்யூ என்ன சொல்லுவோம் நம்ம? Common difference second term minus first term இதுன்னு சொல்லுவோம். Equal to third term minus second term. அதுக்கு முந்த ஒரு டேர்ம் எடுத்து அதுக்கு முந்தின டேர்ம் இதோட டிஃப்ரென்ஸ் வந்து எப்பயுமே காமனாக இருக்கும். இதானே நம்ம பார்க்குறோம். இப்போ இதே போல் த இதை செகண்ட் டேர்ம் எடுப்போம், இதை ஃபஸ்ட் டேர்ம் தானே. அப்போ செகண்ட் டேர்ம் என்ன? Three K ம மைனஸ் மைனஸ் டேர்ம் வரணும். மைனஸ் ஃபஸ்ட் டேர்ம் என்ன? K plus one. இப்போது இந்த மாதிரி ரெண்டு டேர்ம் கே ப்ளஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு லெட்டர் இருக்கா? இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ப்ராக்கெட்டில் போடுங்க. அப்போ தான் நீங்கள் முன்னாடி மைனஸ் சிம்பிள் வரும்போது கரெக்டாக அதை உள்ள மல்டி பண்ணும்போது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். அதே போல் ஈக்குவல் இந்த சைடு என்ன? தேர்ட் டேர்ம் என்ன? Four K plus two minus second term என்ன? Three K. அப்போ த்ரீ கே நோட் பண்ணிட்டேன். இப்போ சிம்ப்ளை பண்ணும்போது கவனிங்க, த்ரீ கே மைனஸ் டேர்ம் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க, மைனஸ் கே மைனஸ் ஒன். இப்போது ஒருவேளை நீங்கள் ப்ராக்கெட் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த செகண்ட் டேர்முக்கு, அதாவது கே ப்ளஸ் ஒன்றுக்கு ப்ராக்கெட் போடாமல் இருந்தீங்கன்னா மைனஸ் கே ப்ளஸ் ஒன்று நம்ம எழுதுவோம். அப்போ நம்ம என்ன நினச்சிக்குவோம்? கே மட்டும்தான் மைனஸ் டேர்ம்னு நான் நினச்சிக்குவோம். ஆனால் ப்ராக்கெட் போடும்போது தான் என்ன தெரியும், அந்த மைனஸ் வந்து ரெண்டு டேர்முக்கும் மல்டிபிள் பண்ணும்போது ரெண்டுலுமே மைனஸ் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த மிஸ்டேக் வந்துடக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்கெட் போட்டுக்கணும். ஓகேவா? Equal to four K plus two minus three K. இப்போ கே வேல்யூ சிம்ப்ளை பண்ணுங்கள். இங்கே த்ரீ கே இருக்குது, இங்கே மைனஸ் ஒன். அப்போது டூ கேன்னு வருமா? Two K minus one equal to இங்கே என்ன? Four K plus two minus three K. அப்போ ஃபோர் கேவும் த்ரீ கே போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் ஒன் கே மட்டும் தான். அப்போ கே ப்ளஸ் டூ அப்படிங்கிறது. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த கே வேல்யூ ஈக்குவல் டு இந்த சைடு நான் கொண்டு போயிடுறேன். அப்போ மைனஸ் கேன்னு மாறுமா? ஏற்கனவே இந்த சைடு என்ன இருக்குது? டூ கே இருக்குது. அப்போ two K minus K equal to இந்த சைடு ரெண்டு இருக்குது, அதை அப்படியே நோட் பண்ணிட்டேன். இந்த மைனஸ் ஒன்று ஈக்குவல் அந்த சைடு போகும்போது ப்ளஸ் ஒன்றுன்னு மாறுமா? அப்போ ப்ளஸ் ஒன் நோட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே கவனிங்க, லாஸ்ட் டேர்மில் three two K minus K ஒரே ஒரு கே மட்டும் தான் வரும். Equal to two plus one three. அப்போ கேவோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்? கேவோட வேல்யூ த்ரீ. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ எனக்கு இந்த ஃபார்மேட் தெரியலை, ஆனால் கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன தெரியும், இப்போ என்ன என்னன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆப்ஷன்ல இருந்து நீங்கள் போகலாம். ஓகே, அது எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் ஒன்ஸ் நான் சொல்லிடுறேன்.
இப்போ கேவோட வேல்யூ நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வேளை ஜீரோவாக இருந்துச்சு அப்படின்னா கேவோட மதிப்பு ஜீரோவாக இருந்தால் ஃபஸ்ட்டு டேர்மில் ஒன்றுன்னு வரும். ஏன்னா இந்த இடத்துல ஜீரோ போயிருமா, ஜீரோ போயிருச்சா பேலன்ஸ் ஒன்று வரும். இங்கே ஜீரோ சப்ஸ்டிட் பண்ணும்போது டோட்டல் டேர்மே ஜீரோன்னு மாறிடும். இங்கே என்ன அப்படின்னா இந்த டேர்ம் ஜீரோன்னு ஆகிட்டு இந்த ப்ளஸ் டூங்கிற போது டூ மட்டும் இருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேர்மில் நம்ம மைனஸ் ஒன்று பண்ணுறோம், ஆனால் செகண்ட் டேர்மில் ப்ளஸ் டூன்னு மாறிடுதா? அப்போது காமன் டிஃப்ரென்ஸ் இல்லை, அப்போ ஆப்ஷன் ஏ வராது. ஓகேவா? இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதே இது ஒன்றுன்னு நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? இப்போ கே ப்ளஸ் ஒன்றில் கே ப்ளஸ் ஒன்றில் ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணால் டூன்னு வரும். அடுத்தது இங்கே த்ரீன்னு வரும். ஏன்னா ஒன்று கேவோட வேல்யூ ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணுறோம், ஒன்று மூணு இன்ட்டு ஒன்று மூணு. அடுத்து இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நாலு ப்ளஸ் ரெண்டுன்னு மாறுமா? கேவோட வேல்யூ ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறுன்னு மாறும். இங்கேயும் வித்தியாசம் வருதா? இங்கே ஒன்று, ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா மூணு. அப்போ காமனாக இல்லை, அப்போது ஆப்ஷன் பியும் வராது. இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக நம்ம செக் பண்ணிடலாம். அதே போல் ரெண்டு கேவோட ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணால் ஃபஸ்ட் இருக்க டேமுக்கு மூணு வரும், செகண்ட் இருக்க டேமுக்கு ஆறுன்னு வரும், தேர்ட் இருக்க டேமுக்கு நாலு ரெண்டா எட்டு, எட்டு ப்ளஸ் ரெண்டு பத்துன்னு மாறிடுது. இங்கே பார்த்தோம்னா ப்ளஸ் மூணு அதிகரிக்குது, ஆனால் இங்கே பார்த்தோம்னா ப்ளஸ் நாலு. அப்போ இதுவும் வரல. மூணு ஆப்ஷன் வரல அப்படின்னா கடைசியில் என்ன தான் இருக்கும்? நாலாவதாக இருக்கும். இதை நீங்கள் ஃபைனலாக நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். இப்போ இதை செக் பண்ணுங்கள். மூணுன்னு சப்ஸ்டிட் பண்ணால் மூணு ப்ளஸ் ஒன்று நாலு கமா, அடுத்தது மூணு இன்ட்டு மூணு மும்முனா ஒம்பது, அடுத்தது மூணு சப்ஸ்டிட் பண்ணோம்னா அங்கே பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு. இப்போ இதில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? அஞ்சு. அதே போல் இதுலேயும் அஞ்சு தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ காமனாக அஞ்சு தானே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இதுதான் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அமைக்குது. இதுக்கு கேவோட வேல்யூ என்னன்னு சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம், மூணுன்னு சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஆப்ஷனை வச்சும் நீங்கள் செக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஏழு கமா பத்து கமா பதிமூணு என்ற எண்களின் வரிசையில் இருபதாவது எண்ணானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இருபதாவது உறுப்பு. ஓகேவா? என்ன பண்ண போகிறோம்? இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் T N equal to A plus N minus one into D. இதை எப்படி நம்ம கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படிங்கிறத எப்படி கன்ஃபார்ம் பண்ணணும்னு பாருங்க. ஏழு பத்து பதிமூணு இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. கூட்டுத்தொடர் வரிசையாக இருந்தால் இந்த இதில் காமனாக ஒரு நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்போ ஏழு ப்ளஸ் மூணு பத்து, பத்து ப்ளஸ் மூணு தான் பதிமூணு. அப்போ மூணு மூணாக இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனாவது உறுப்பு என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் ஃபார்முலா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஒன்றும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அவங்க கொடுத்துருக்க சீரீஸில் இருந்து அந்த கூட்டுத்தொடர் வரிசையாக பெருக்குத்தொடர் வரிசையாங்கிறத கண்டுபிடிச்சிடணும். ஓகே, இப்போ இந்த சீரீஸில் இருந்து ஏங்கிற டேம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா? முதல்ல இருக்கிறது தான் அந்த ஏங்கிற டேம். ஓகேவா? அடுத்தது பொது வித்தியாசம் என்ன? நம்ம இந்த ஏங்கிறது ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பொது வித்தியாசம் தான் அந்த மூணு மூணாக இன்க்ரீஸ் ஆகுன்னு பார்த்தோமா? இதுதான் டியோட வேல்யூ. இப்போ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுங்க. இப்போ என்னோட வேல்யூ என்ன? என்னோட வேல்யூ தான் அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதுதான். இருபதாவதுனா என்னோட வேல்யூ அந்த இருபது. சப்ஸ்டிட் பண்ணுங்க. டி டுவெண்ட்டி அதான் கேட்குறாங்க.
ஏவோட வேல்யூ ஏழு ப்ளஸ் என்னோட வேல்யூ இருபது, இருபதுலேருந்து ஒன்று மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பத்தொம்போது. அப்போ பத்தொம்போதுங்கிறத நோட் பண்ணிடலாம், டேரெக்டாக நம்ம நோட் பண்ணிடலாம். டியோட வேல்யூ மூணு மூணாக இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தோம். இதில் ப்ளஸ் மைனஸ்லாம் கரெக்டாக கவனமாக பார்த்து நோட் பண்ணணும். இங்கே ப்ளஸ் தான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏழு ப்ளஸ் பத்தொம்போது இன்ட்டு மூணு முப்பது ப்ளஸ் இருபத்தேழா ஐம்பத்தி ஏழு. இப்போ ஏழு ப்ளஸ் ஐம்பத்தேழு அறுபத்தி நாலு. அந்த இருபதாவது உறுப்பு என்ன? அறுபத்தி நாலு. ஓகேங்களா? அப்போ மூணு மூணாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருந்தாங்கன்னா இருபதாவது உறுப்பு அந்த அறுபத்தி நாலுங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு ஏபிஎல் பத்து மற்றும் பதினாலாவது உறுப்புகளின் விகிதம் எட்டு is to பதினொன்று எனில் அத்தொடர் கூட்டுத்தொடரில் ஆறு மற்றும் பதினாறாவது உறுப்புகளின் விகிதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஏபி கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. இங்கே கொடுத்துருக்க டேட்டா கவனிங்க, பத்தாவது உறுப்பு பதினாலாவது உறுப்பு இது மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, அதோட விகிதம் மட்டும் கொடுத்துருந்து அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்க, ஆறாவது உறுப்புக்கும் பதினாறாவது உறுப்புக்கும் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம இந்த பத்தாவது உறுப்பு அப்படின்னா நம்ம காமனாக அதோட உறுப்புக்கு ஃபார்முலா என்ன நோட் பண்ணுவோம், T N equal to A plus N minus one into D. இதில் அவங்க பத்தாவது உறுப்புனா ஒரே ஒரு டேட்டா மட்டும்தான் இருக்குது. என்னோட வேல்யூ பத்துன்னு இருக்குது, அடுத்து என்னோட வேல்யூ பதினாலுன்னு இருக்குது. இதுதான் அவங்க கொடுத்துருக்காது. இப்போ இதை நோட் பண்ணுங்கள், இது ரெண்டுக்கான வீதம் தானே கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஃபார்முலாவில் நான் ஏ ப்ளஸ் என்னோட வேல்யூ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பத்து கொடுத்தா பத்து மைனஸ் ஒன்று ஒன்பது, ஒன்பது டி விகிதம் கொடுத்தனால டிவைடில் போட்டு அடுத்து பதினாலாவது உறுப்பு ஏ ப்ளஸ் பதினாலு மைனஸ் ஒன்று பதிமூணு, அப்போ பதிமூணு டி. இதுதான் அவங்க கொடுத்துருக்க விகிதம். என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க, எட்டு பை பதினொன்று. ஓகேவா? இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறேன். எப்படி கண்டுபிடிக்கலாம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்க. கிராஸ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா பதினொன்றால் இங்கே இதையும் மல்டி பண்ண ரெண்டையும் மல்டி பண்ணும், எட்டால் இது ரெண்டையும் மல்டி பண்ணும். அப்போ பதினொன்று இன்ட்டு ஒன் ஏ பதினொன்று ஏ ப்ளஸ் பதினொன்று இன்ட்டு ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது டி ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு ஏ எட்டு ஏ ப்ளஸ் எட்டு இன்ட்டு பதினொன்று டி பதிமூணு டி. அப்போது எண்பது ப்ளஸ் இருபத்தி நாலு நூற்றி நாலு டி. ஓகேங்களா? இப்போது நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ணிவிட்டு இங்கே நோ என்ன நோட் பண்ணுவீங்க, பதினொன்று நோட் பண்ணிவிட்டு அடுத்து பதினொன்றால் இந்த ரெண்டு இடத்துல மல்டிபிள் பண்ணுவீங்க. நான் டேரெக்டாக அதை நான் நோட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணுறதுக்கு தான். ரைட். இப்போ இதில் எட்டு ஏங்கிறத ஈக்குவல் இந்த சைடு கொண்டு வரலாம். ஏற்கனவே பதினொன்று ஏன்னு இருக்கா, அப்போ பதினொன்றில் எட்டு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் மூணு ஏன்னு இருக்குது. அடுத்தது இங்கே நூற்றி நாலு டின்னு இருக்குது. நூற்றி நாலு டியில் இந்த தொண்ணூற்றி ஒம்பது டிஏ ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போகிறோம். அப்போ நூற்றி நாலு மைனஸ் தொண்ணூற்றி ஒம்பது அஞ்சு, அஞ்சு டின்னு இருக்கும். இதில் இருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், ஏ பை டி மட்டும் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது ஏவோட வேல்யூ டிவைடட் பை டியோட வேல்யூ, ஏவோட வேல்யூ டிவைடட் பை டியோட வேல்யூ. இப்போ இந்த சைடு அஞ்சு இருக்கா, அஞ்சு அப்படியே நோட் பண்ணிடுறேன். இந்த மூணு என்ன ஆகும், ஈக்குவல் அந்த சைடு வரும்போது டிவைடில் மாறும். அப்போது மூணு. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், ஏவோட வேல்யூ அஞ்சு, டியோட வேல்யூ மூணு. இது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்க கேள்வி, அவங்க கேட்டிருக்கிறது என்ன, ஆறாவது உறுப்புக்கும் பதினாறாவது உறுப்புக்கும் வீதம் தானே கேட்டிருக்காங்க. அப்போது ஏ ப்ளஸ் இதே போல் தான் நம்ம நோட் பண்ணோம். ஏ ப்ளஸ் ஆறாவது உறுப்பு அப்படின்னா ஆறு மைனஸ் ஒன்று, ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறது என்னங்கிற டேம் மட்டும்தான்.
ஆறு ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு டி டிவைடட் பை, ஏன்னா வீதம் கேட்டிருக்காங்களே, அதனால் டிவைடட் பை ஏ ப்ளஸ் அடுத்த உறுப்பு என்ன, பதினாறாவது உறுப்பு, இப்போ பதினாறு மைனஸ் ஒன்று பதினஞ்சு டி. இதிலிருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? இப்போ ஏவோட வேல்யூ அஞ்சு, அப்போ அஞ்சு ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு டியோட வேல்யூ மூணு டிவைடட் பை அஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு மூணு. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்போ மூவஞ்சா பதினஞ்சா, பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு இருபது டிவைடட் பை பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தஞ்சு, நாற்பத்து ப்ள நாற்பத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஐம்பது. இப்போ இருபது பை ஐம்பதுங்கிறது தான் மொத்த நம்பர். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஜீரோ ஜீரோ அடிச்சு கொடுங்க, ரெண்டு பை அஞ்சுன்னு இருக்கும். அப்போ ரெண்டு பை அஞ்சுங்கிறது ரெண்டு ஈஸ்ட் அஞ்சுங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். சார் இவ்வளோ ஸ்டெப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கொடுத்துருக்க டேட்டா, அதாவது எண்கிற டேம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, அடுத்து ஒரு வீதம் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்ம ஏடியோட வேல்யூ கண்டுபிடிச்சி சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்க. X comma x power three by two comma x power two comma x power five by two என்ற தொடரின் தொடர் வரிசையின் எண்பத்தி அஞ்சாவது உறுப்பு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பவரில் இருக்க வேல்யூ மட்டும் நோட் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸுக்கு பவர் ஒன்றுன்னு இருக்க அர்த்தமாக ஃபர்ஸ்ட் டேர்ம், அடுத்ததில் மூணு பை ரெண்டுன்னு இருக்குது, அடுத்ததில் ரெண்டுன்னு இருக்குது, அடுத்ததில் அஞ்சு பை ரெண்டுன்னு இருக்குது. இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். இப்போ இதில் எண்பத்தி அஞ்சாவது உறுப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எப்பயும் போல என்ன பண்ணுவோம், T N equal to A plus n minus one into D. இதை இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். இதில் ஏ ஏங்கிற வேல்யூ, என்னங்கிற வேல்யூ, டிங்கிற வேல்யூலாம் நம்ம இதில் இருந்து நோட் பண்ணலாம். இப்போ எண்பத்தஞ்சாவது உறுப்பு என்னங்கிறது எண்பத்தஞ்சு நம்மளுக்கு தெரியும். அடுத்தது ஏவோட வேல்யூ என்ன, இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன இருக்கோ அதுதான் ஏ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது டியோட வேல்யூ என்ன, இப்போ இதுலேருந்து நீங்கள் கவனிங்க, ரெண்டாவது டேர்ம்லேருந்து மொதல் டேர்ம் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாவது டேர்ம் என்ன மூணு பை ரெண்டு, மொதல் டேர்ம் ஒன்று, இதை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு டி கிடச்சிரும் தானே. இப்போ இதை மைனஸ் பண்ணுங்கள், மூணு மைன மூணு மைனஸ் ரெண்டு பை ரெண்டுன்னு இருக்கும். அப்போ ஒன்று பை ரெண்டு, இதுதான் டியோட வேல்யூ. ஓகேவா? டியோட வேல்யூ ஒன்று பை ரெண்டு. இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். டி எண்பத்தி அஞ்சு ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ ஒன்று ப்ளஸ் என்னோட வேல்யூ எண்பத்தஞ்சு, அப்போ எண்பத்தஞ்சு மைனஸ் ஒன்று எண்பத்தி நாலு இன்ட்டு டியோட வேல்யூ ஒன்று பை ரெண்டு. இப்போ இதை சிம்பிளை பண்ணுங்கள், ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, இரண்டா நாலு. இப்போ ஒன்று ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுன்னு வருங்களா? அப்போது இந்த எண்பத்தி அம் அஞ்சாவது உறுப்போட பவரில் நாற்பத்தி மூணு வரணும். ஏன்னா எல்லாத்துக்குமே காமனாக எக்ஸ்ன்னு இருக்கா, இதுவும் எக்ஸ், இது எக்ஸ், இது எக்ஸ் தானே. அப்போது எக்ஸ் பவர் ஃபார்ட்டி த்ரீ இதுதான் அந்த எண்பத்தி அஞ்சாவது உறுப்பு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண் உறுப்புகளின் கூடுதல் ரெண்டு என் ஸ்கொயர் ப்ளஸ் என் எனில் அதன் எட்டாம் உறுப்பு எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரு ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு இந்த கூடுதல் அப்படின்னா S N equal to n by two a two a அந்த மாதிரிலாம் நம்ம ஃபார்முலா வச்சுருப்போம்ல.
அந்த ஃபார்முலாஸ் எதுவும் இல்லை, அவங்க கொடுத்துருக்க ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணணும்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இதுலேருந்து என்ன பண்ண என்ன கேட்டிருக்காங்க? எட்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் ரெண்டு விஷயம் கவனிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஃபார்மெட்டில் இந்த மாதிரி கேட்டகரி கொடுப்பாங்க. இந்த அவங்க கொடுத்துருக்க ஜென்ரல் ஃபார்முலா இத்தனாவது உறுப்புக்கான ஜென்ரல் ஃபார்முலாவும் சொல்லுவாங்க, இத்தனை உறுப்புகளின் கூடுதலுக்கான ஜென்ரல் ஃபார்முலாவும் கொடுப்பாங்க. அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கூடுதலுக்கானது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு, முதல் உறுப்புனா என்னோட வேல்யூ ஒன்றுன்னு இங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். சப்ஸ்டிட் பண்ணிட்டா கூ ஒன்று, அதாவது ஒன்றாவது உறுப்பு அப்படிங்கிறதும் இந்த கூடுதலுக்கான இந்த ஃபார்முலாவும் பார்த்தோம்னா ரெண்டுமே ஒரே ஆன்சர் தான் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாவதுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது தான் மாற்றம் இருக்கும். ஓகே, இப்போ இங்கே என்ன ஈக்குவல் டு ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ டூ என் ஸ்கொயர்டு, அப்போ ஒன்று ஸ்கொயர்டா ஒன்று, அப்போது இங்கே என்ன வரும்? ரெண்டுன்னு வரும், ப்ளஸ் இந்த ஒன்று, அப்போ மூணா? முதல் டேம் மூணு தான். இப்போ ரெண்டாவது உறுப்பு நீங்கள் அதாவது என் வேல்யூ ரெண்டுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்குன்னு பாருங்கள். இங்கே ரெண்டு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர்னு வரும், ப்ளஸ் ரெண்டுன்னு வரும். அப்போ இங்கே என்ன? நாலு ப்ளஸ் ரெண்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ரெண்டு நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ரெண்டு, அப்போ என்ன வருது? பத்துன்னு வருதா? அப்போது ரெண்டாவது உறுப்பு பத்து. நீங்கள் இந்த வார்த்தை இப்படி யூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டாவது உறுப்புங்கிறது கிடையாது, ரெண்டு உறுப்புகளோட கூடுதல் வந்து பத்து. அப்போது முதல் உறுப்பும் ரெண்டாவது உறுப்பையும் கூட்டின வேல்யூ தான் அந்த பத்து. அப்போ முதல் உறுப்போட ரெண்டாவது உறுப்பு எதை கூட்டினா நம்மளுக்கு பத்து கிடைக்கும்? ஏழு. அப்போ சீரீஸ் என்ன அப்படின்னா மூணு கமா ஏழு, இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் கவனிக்கணும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கூடுதலுக்கான ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணோம்னா, இப்போ என் வேல்யூ ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணால் மொதல் உறுப்பே தான் கிடைக்கும். ஏன்னா மொதல் உறுப்போட கூடுதல் அந்த மொதல் உறுப்பு தான், அது மட்டும் தான் கிடைக்கும். அதனால தான் இங்கே மூணு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதே இது என் வேல்யூ ரெண்டுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு உறுப்புகளுக்கான கூடுதல் கிடைக்கும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு பத்து, ரெண்டு உறுப்புகளுக்கான கூடுதல் பத்துன்னு கிடைக்குதுன்னா அப்போ ரெண்டாவது உறுப்பு என்ன தான் இருக்கும்? ஏழுன்னு தான் இருக்கும். மொதல் உறுப்பு மூணுன்னு தெரியும், ரெண்டாவது உறுப்பு ஏழுன்னு இருக்கும். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால தான் நான் அவ்வளோ தூரம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதிலிருந்து ஏவோட வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு தெரியும்? மூணு. டியோட வேல்யூ என்ன? டியோட வேல்யூ இதோட நம்ம எதை ஆட் பண்ணுறோம்? நாலு ஆட் பண்ணும்போது தான் ஏழுன்னு வரும். அப்போ அடுத்தடுத்து என்ன ஆகும்? நாலு நாளாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போது இங்கே என்ன? டியோட வேல்யூ நாலு கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ தான் அவங்க என்ன கேட்குறாங்க? எட்டாவது உறுப்பு என்ன அப்படிங்கிற கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ எட்டாவது உறுப்பு நம்ம என்ன பண்ணலாம்? T N equal to A plus N minus one into D. இதவே நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணலாம். அதை சப்ஸ்டிட் பண்ணும்போது என்ன வரும்? இப்போது டி எட்டு ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ மூணு, இங்கே எட்டு மைனஸ் ஒன்று ஏழு இன்ட்டு டியோட வேல்யூ என்ன? நாலு. அப்போது மூணு ப்ளஸ் ஏழுனாங்க இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு ப்ளஸ் மூணு முப்பத்தி ஒன்று. அப்போ இந்த எட்டாவது உறுப்பு என்ன? முப்பத்தி ஒன்று. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர்.
ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். A one equal to minus ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஏ ஒன்னோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டு அவங்க ஒரு ஃபார்முலா போன ப்ராப்ளம் மாதிரியே தான் ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, ஏஎன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? ஏ டூ ஏ த்ரீயோட மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இதே ஃபார்முலாவில் A N equal to A N minus one. Okay, இங்கே மைனஸ் ஒன்று மேலே கொடுத்துருக்க மாதிரி இருக்குது, ஆனால் என் மைனஸ் ஒன்றுங்கிறது கீழே இருக்கும். அதாவது என்னோட ஏ என் மைனஸ் ஒன் அப்படிங்கிறது கீழே என் ப்ளஸ் டூ. இப்போ என்ன ஏ டூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏ டூனா என்னோட வேல்யூ இங்கே டூன்னு சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? அப்போது ஏ டூ மைனஸ் ஒன் என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். டிவைடட் பை இங்கே டூ, அப்போ டூ ப்ளஸ் டூ ஃபோர். இப்போ ஏ ஒன்னோட வேல்யூ அவங்க ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டாங்க மைனஸ் ஒன்னுட்டு. அப்போ மைனஸ் ஒன் பை ஃபோர் இதுதான் இதோட வேல்யூ, ஏ டூவோட வேல்யூ. அதே போல் ஏ த்ரீ, அப்போ இங்கே என்ன சப்ஸ்டிட் பண்ணணும்? என்னோட வேல்யூ த்ரீ நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். அப்போது இங்கே ஏ த்ரீ மைனஸ் ஒன் என்ன வரும்? டூன்னு வரும். இதான் ஃபார்முலா, ஜென்ரல் ஃபார்முலா தானே. இங்கே நம்ம த்ரீ சப்ஸ்டிட் பண்ணணும். Divided by three plus two ஃபைவ்னு இருக்குது. இப்போ ஏ டூவோட வேல்யூ என்ன? Minus one by four divided by five. இப்போ இந்த ஃபோர் இந்த சைடு வருமா? அப்போது மைனஸ் ஒன் டிவைடட் பை நாலஞ்சா இருபது. இதுதான் ஏ த்ரீயோட வேல்யூ. ஏ டூவோட வேல்யூ என்ன? மைனஸ் ஒன் பை ஃபோர் இங்கே இருக்குது. ஏ த்ரீயோட value minus one by twenty. அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூட்டுத்தொடர் வரிசை மைனஸ் ஒன்று, மைனஸ் அஞ்சு பை ஆறு, மைனஸ் ரெண்டு பை மூணு அண்ட் சோ ஆன் பத்து பை மூணு என்ற தொடரில் மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னா நம்ம அந்த என் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபார்முலா இருக்குது, N equal to L minus A divided by D plus one அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? இதில் இந்த மூணு டேர்ம்ஸ்க்கான வேல்யூ நம்ம அவங்க கொடுத்துருக்க சீரீஸ்லேருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எல் வேல்யூ என்ன கொடுத்துருக்கிறது? லாஸ்ட் டேர்ம் பத்து பை மூணு. அடுத்தது ஏவோட வேல்யூ, ஏ வேல்யூ அவங்க கொடுத்துருக்க ஃபஸ்ட்டு டேர்ம் மைனஸ் ஒன்று. அடுத்து டியோட வேல்யூ நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? Second term minus first term, second term minus five by six. First term என்ன? Minus of minus one. Okay, கரெக்டாக நோட் பண்ணணும். மைனஸ்ங்கிறது ஃபார்முலா வரக்கூடியது, இந்த மைனஸ் அவங்க கொடுத்துருக்கிறதுலே சீரீஸில் இருக்கிறது. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். Minus five by six plus ஒன்றுன்னு இருக்கா? அப்போ இதை நம்ம எல்சிஎம் காமனாக ஆறுன்னு எடுத்தால் மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு, அப்போது ஒன் பை சிக்ஸ். இதுதான் வந்துட்டு அந்த டியோட வேல்யூ. இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாமே இந்த ஃபார்முலா என் வேல்யூ நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா என்ன? எல் வேல்யூ பத்து பை மூணு மைனஸ் ஆஃப் ஏவோட வேல்யூ மைனஸ் ஒன்று டிவைடட் பை டியோட வேல்யூ ஒன்று பை ஆறு ப்ளஸ் ஒன்று. ஓகேவா? இதுதான் கரெக்டாக இந்த ப்ளஸ் ஒன்று கரெக்டாக நோட் பண்ணிடணும். இப்போ வேல்யூஸ் எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ப்ளஸ் ஒன்றுன்னு வருமா? Plus one minus minus of minus ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். இப்போ இதையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா பத்து ப்ளஸ் மூணு ஹோல் பை த்ரீ அப்படின்னு வரும், டிவைடட் பை ஒன்று பை ஆறு ப்ளஸ் ஒன்று. ஓகேவா? இப்போ அடுத்தது என்ன? இங்கே பதிமூணு பை மூணு இந்த டேம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தலைகீழாக ஆறு பை ஒன்றுன்னு மாறும், ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் கிராஸ் மல்டி பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? ரெண்டு. அப்போது பதிமூணு ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ஆறு. இருபத்தாறு ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஏழு. ஓகேங்களா? மொத்த உறுப்புகளோட எண்ணிக்கை என்ன? இருபத்தி ஏழு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். கரெக்டாக இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். பின்ன வேல்யூ எல்லாம் கலந்து வரதுனால நம்ம அதை கரெக்டாக நோட் பண்ணி சிம்ப்ளை பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒருவர் தான் பெற்ற அறுபத்தி ஐந்தாயிரம் கடனை திருப்பி செலுத்த முதல் மாதம் நானூறு செலுத்தினார். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் முந்தைய மாதம் செலுத்தியை விட முந்நூறு கூடுதலாக செலுத்தினார். அவர் அந்த கடனை அடைக்க எவ்வளவு காலம் தேவைப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணாங்க கவனிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்க டேட்டா நல்லா கவனிக்கணும். அறுபத்தஞ்சாயிரம் கடனை அப்படின்னு சொல்லிட்டாங்க, திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்போ இதுதான் மொத்த அமௌண்ட்டு. ஓகேவா? அவங்க கட்ட வேண்டியது மாதம் மாதம் கட்டுறாங்க. மொதல் மாதம் நானூறுரூவா. ஓகே, மொதல் மாதம் நானூறுரூவா. ஒவ்வொரு மாதமும் கூடுதலாக எவ்வளோ கட்டுறாங்க? முந்நூறுரூவா. ஓகே, அப்போ என்ன ஆகும்? மொதல் மாதம் இப்போ நானூறுரூவா கட்டினாங்கன்னா அடுத்த மாதம் அந்த முந்நூறுரூவா கூட்டி எழுநூறுவான்னு கட்டுவாங்க. அதுக்கு அடுத்தும் என்ன, இந்த முந்நூறுரூவா கூட்டி ஆயிரரூவான்னு கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதோட மொத்த கூடுதல் பார்த்தோம் அப்படின்னா இந்த அறுபத்தி அஞ்சாயிரம். ஓகே, அப்போ எஸ்என் வேல்யூ தான் அந்த அறுபத்தி அஞ்சாயிரம். இதுலேருந்து என்ன கேட்குறாங்க? அவங்க என்னோட வேல்யூ எத்தனை காலம் எடுத்து அவங்க அந்த அறுபத்தஞ்சாயிரத்தை கட்டி முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் ஏன்னு எடுத்துக்கலாம். இந்த காமனாக முந்நூறுரூவான்னு வருதா, அதை டின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி எஸ்என் வேல்யூ லாஸ்ட் எவ்வளோ நாள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, லாஸ்ட் எவ்வளோ கட்டுவாங்கன்னு தெரியாது. அதனால இதோட கூடுதல் ஃபார்முலா என்ன எடுத்துக்கணும்? S N equal to N by two into two A plus N minus one into D. இதுதான் வந்துட்டு அந்த கடைசி உறுப்பு இல்லாமல் கூடுதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபார்முலா தான். ஓகேவா? இதே நம்ம கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் வரிசையெல்லாம் தனித்தனியாக வீடியோஸ் கொடுத்துருக்கு. அதை நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்க அப்படின்னா புரியும். இப்போ வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எஸ்என் வேல்யூ அறுபத்தி அஞ்சாயிரம். அப்போ அறுபத்தி அஞ்சாயிரம் நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஈக்குவல் டு என்னோட வேல்யூ தெரியாது, N by two into two ஏவோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும் நானூறு. அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு நானூறு எட்நூறு. ஓகே, டேரெக்டாக எட்நூறு நோட் பண்ணிடலாமா? ப்ளஸ் என் வேல்யூ தெரியாது, என் மைனஸ் ஒன் இன்ட்டு டியோட வேல்யூ முந்நூறு. ஓகேங்களா? முந்நூறு. இது எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணி அப்போ ப்ராக்கெட்குள்ளே கொஞ்சம் சிம்ப்ளை பண்ணலாம். என் பை டூ இன்ட்டு எட்நூறு ப்ளஸ் இந்த முந்நூறு உள்ள மல்டி பண்ணலாம்னா முந்நூறு என் மைனஸ் முந்நூறு அப்படிங்கிறது வரும். ஓகேவா? இப்பையும் ஒரு ஸ்டெப் நம்ம பண்ணலாம். என்ன அப்படின்னா முந்நூ எட்நூறுலேருந்து முந்நூறு போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஐநூறு. அப்போ என் பை டூ இன்ட்டு ஐநூறு ப்ளஸ் முந்நூறு என். ஓகேவா? இப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் எடுத்து குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த எண்ணுங்கிற டேமு ஆப்ஷன்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆப்ஷன் நீங்கள் கவனிங்க, பத்து மாதங்களாக இருக்கலாம், பதினஞ்சு மாதங்களாக இருக்கலாம், இருபதாக இருக்கலாம், இருபத்தஞ்சு மாதங்களாக இருக்கலாம். இப்போ ஒருவேளை நான் ஆப்ஷன் ஏ என்னோட வேல்யூ பத்துன்னு, அதாவது என்னோட வேல்யூ பத்துன்னு எடுத்தேன்னா இங்கே என்ன மாற்றம் வரும்? ஏன் இங்கே எடுக்கிறோம்? இப்போ நம்ம இந்த வேல்யூ வந்து சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கணும்? அறுபத்தஞ்சாயிரரூவா கிடைக்கணும். இதானே இந்த சைடு இருக்குது, அறுபத்தஞ்சாயிரரூவா கிடைக்கணும். இப்போ என்னோட பத்துன்னு எடுத்தோன்னா பத்து பை ரெண்டு அஞ்சுன்னு வரும். ஓகேவா? அஞ்சுன்னு வரும். இப்போ அஞ்சால் உள்ள மல்டி பண்ணுங்க. இங்கேயும் நீங்கள் அஞ்சுன்னு சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும்? அஞ்சால் சப்ஸ்டியூட் பண்ணணும்.
இப்போ ஃபஸ்ட்டு வெளியில் அஞ்சுன்னு இருக்குது, உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரம் சாரி ஐநூறு ப்ளஸ் மூவஞ்சா பதினஞ்சா, அப்போ ஆயிரத்தி ஐநூறுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் அஞ்சால் மல்டிப்ளை பண்ணுங்கள், ஐயஞ்சா இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அஞ்சு பதினஞ்சா எழுபத்தி அஞ்சு எழுபது ஏழாயிரத்தி ஐநூறு தான். அப்போது இங்கே வந்துட்டு என்ன வருது, மொத்தத்துக்கே பத்தாயிரங்கிறதா வருது. ஆனால் அறுபத்தஞ்சாயிரம் வரணும். அப்போது இந்த ஆப்ஷன் என்னோட வேல்யூ பத்துங்கிறது ஆப்ஷன் வராது. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், ரவுண்டாக இருக்க மாதிரி, அதாவது டிவைடில் அந்த ரெண்டு கேன்சல் ஆகிற மாதிரி, டிவைடில் அந்த ரெண்டு கேன்சல் மாதிரி இருக்க எடுத்து எடுத்துக்கலாம். அப்போ ஆப்ஷன் சி எடுக்கலாமா? ஆப்ஷன் சி கவனிங்க, என்னோட வேல்யூ இருபதுன்னு நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். இருபதுன்னு நான் எடுத்தேன் அப்படின்னா என்னென்ன மாற்றங்களாக வருதுங்கிறத கவனிங்க. என்னோட வேல்யூ இருபது எடுத்தேன்னா இருபது பை ரெண்டு பத்துன்னு இருக்கும். இங்கே ஐநூறு அப்படியே நோட் பண்ணிடுறோம். ப்ளஸ் முந்நூறு இன்ட்டு இங்கே பத்து தான் என்னோட வேல்யூ, சாரி என்னோட வேல்யூ என்னென்னு நம்ம எடுக்கிறோம், இருபதுன்னு எடுக்கிறோமா? அப்போ இங்கே இருபதுன்னு நோட் பண்ணிடுறேன். அப்போது முந்நூறு இன்ட்டு இருபது மூவிரெண்டு ஆறா எவ்வளோ வரும், ஆறாயிரரூவா இருக்கும். ஓகேவா? இது மல்டிபிள் பண்ணோம்னா ஆறாயிரரூவா இருக்கும். இப்போது உள்ளே மல்டிபிள் பண்ணுங்கள், பத்தால் பத்தால் மல்டிபிள் பண்ணால் இங்கே என்ன வரும், ஐயாயிரரூவா வரும். இங்கே அறுபதாயிரரூவா வரும். ஏன்னா ஆறாயிரம் இன்ட்டு பத்து அறுபதாயிரம். இப்போ ஐ அறுபதாயிரம் ப்ளஸ் ஐயாயிரம் அறுபத்தி அஞ்சாயிரம் கிடச்சிருதா? அப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க வேண்டிய அந்த நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருது. எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணும்போது, என்னோட வேல்யூ இருபதுன்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர் நோட் பண்ணிடலாம். இதை விட்டு நீங்கள் இதுக்கப்புறமும் நான் ஃபார்முலா மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆயிரும். நீங்கள் நிறையா ஸ்டெப்பு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் உறுப்பு ஒன்று மற்றும் பொது வித்தியாசம் நாலு. இக்கூட்டுத்தொடர் வரிசையின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் அதன் கூடுதல் நூற்றி இருபது கிடைக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ எத்தனை உறுப்புகளை கூட்டினால் நூ கூடுதல் நூற்றி இருபது? அப்போ எஸ் என்னோட வேல்யூ நூற்றி இருபது. இப்போது இவங்க என்னென்னா கடைசி உறுப்புலாம் கொடுக்கல, அதோட முதல் உறுப்பு ஒன்றுன்ட்டு பொது வித்தியாசம் நாலுன்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம கூடுதலுக்கான formula S N equal to N by two into two A plus N minus one into D. இந்த ஃபார்முலா தானே. இதை சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வரும். என்னோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா எத்தனை உறுப்புகளை கூட்டினால் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. இப்போ எஸ்என்னோட வேல்யூ நூற்றி இருபது. அடுத்தது என்ன, என் பை டூ நோட் பண்ணுறோம். டூ ஏ, ஏவோட வேல்யூ ஒன்று தான், முதல் உறுப்பு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ டூன்னு தான் இங்கே வரும். Plus N minus one into டியோட value என்ன, இங்கே நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த நாலால் உள்ள மல்டிபிள் பண்ணலாம். மல்டிபிள் பண்ணால் N by two into two plus இங்கே ஃபோர் என் மைனஸ் ஃபோர். ஓகேவா? இப்போ இதுலையும் N by two into two plus sorry இதை மைனஸ் நாலையும் ரெண்டையும் வந்துட்டு சிம்ப்ளை பண்ணிடலாமா? அப்போ என்ன வரும், மைனஸ் ரெண்டுன்னு வரும். மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஃபோர் என்னன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்ஷன்லேருந்து எடுத்துட்டு இங்கே சப்ஸ்டிட் பண்ணோம்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க நம்பர் வருதான்னு பார்த்துக்கலாம். என்ன வேல்யூ? ஆறு. இப்போ ஆறுன்னு சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஆறுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது மூணு வருமா? மூணுன்னு வரும். மூணால் உள்ள மல்டிபிள் பண்ணுங்கள், ரெண்டா ஆறு அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, ரெண்டா ஆறு அப்படிங்கிறது கிடைக்கும், மைனஸ் ஆறுன்னு கிடைக்கும். ப்ளஸ் இந்த வேல்யூ நம்ம ஆல்ரெடி நம்ம ஆறுன்னு சப்ஸ்டிட் பண்ணி வச்சுருக்கணும். ஆறு நாங்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு மூணு, இருபத்தி நாலு இன்ட்டு மூணு என்ன? அறுபது, எழுபத்தி ரெண்டு. ஓகே, அப்போ இது வர கிடையாது. ஓகே, அது சிம்பிளை பண்ணோம்னா நூற்றி இருபது விட கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஆப்ஷன் அந்த சிக்ஸுங்கிறது ஆன்சர் வராது. ஓகே, அடுத்தது நம்ம செக் பண்ணலாமா? அடுத்தது செக் பண்ணோம் அப்படின்னா ஏழு யோசிக்க தேவையில்ல, எட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரெண்டால் டிவைட் ஆகக்கூடிய தானே. அப்போது எட்டு பை ரெண்டு. அப்போ இங்கே என்ன ஒரு அடிச்சு கொடுத்தா நாலுன்னு வரும். ப்ராக்கெட்டுக்குள்ளே ஆல்ரெடி நம்ம மைனஸ் ரெண்டு நம்ம கண்டுபிடிச்சிருந்தோமா? மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஃபோர் என்ன, அப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு எட்டா நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ நீங்கள் உள்ள நாலால் மல்டிபிள் பண்ணுங்கள், இருந்தாங்க எட்டு ப்ளஸ் இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணால் நூற்றி இருபது நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிறது இருக்கும். அப்போ நூற்றி இருபத்தெட்டில் எட்டு போனுச்சு அப்படின்னா நூற்றி இருபது கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு தேவையான லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க வேண்டிய நூற்றி இருபது கிடச்சிருது. அப்போ என்னோட வேல்யூ எட்டு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? எந்த நம்பர் நம்ம சூஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இங்கே டிவைட்னா பாயிண்டில் வரும், அது நம்மளுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்கும். அதே இது ஈவன் நம்பராக எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டால் டிவைட் பண்ணுறது ஈஸி. ஓகேங்களா? அப்போது என் வேல்யூ எட்டு, ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் பாருங்க. அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ் பதிமூணு என்ற தொடரின் எத்தனை உறுப்புகள் வரை கூட்டினால் கூடுதல் நூற்றி எண்பத்தி ஒம்பது வரும்? இப்போ எஸ்என்னோட வேல்யூ அவங்க கொடுத்துட்டாங்க நூற்றி எண்பத்தி ஒம்போதுன்ட்டு. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? S N equal to N by two into two A plus N minus one into D. இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ இதில் என் வேல்யூ தெரியாது, அதான் கேட்குறாங்க. டூ ஏவோட வேல்யூ என்ன? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க இந்த அஞ்சு. ஓகேவா? இந்த அஞ்சு தான் ஏவோட வேல்யூ. அப்போ ஈரஞ்சா பத்து plus N minus one into டியோட value எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒவ்வொரு எல்லாமே நாலு நாளாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா? அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது, நாலு ப்ள ஒம்பது ப்ளஸ் நாலு பதிமூணு. அப்போ டியோட வேல்யூ நாலு. ஓகேவா? எஸ்என்னோட வேல்யூ என்ன? நூற்றி எண்பத்தி ஒம்பது. இப்போ இதை டி டிவைட் பண்ணுங்கள். இப்போ என் பை டூ அப்படியே வச்சிடலாம். பத்து plus four N minus four. Okay, இதையும் சிம்ப்ளை பண்ணால் இப்போ என் பை டூ இன்ட்டு பத் பத்துலேருந்து நாலு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஆறு, ஆறு ப்ளஸ் ஃபோர் என் இதான் உள்ளே இருக்கும். இப்போ நம்ம என் வேல்யூ ஆப்ஷன்லேருந்து எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கோ அது வரணும். ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்? இப்போது எட்டுங்கிறது இருக்கா? ஃபஸ்ட் ஒரு தோணி பார்த்தோம் அப்படின்னா எட்டு இருக்குது. அப்போ எட்டு எடுத்துக்கோங்க. எட்டு எடுத்தால் இங்கே நாலுன்னு இருக்கும். அதே போல் ஆறு ப்ளஸ் என்னோட நம்ம என்னென்னு எடுத்திருந்தோம்? எட்டுன்னு எடுத்திருந்தோம். அப்போ நாலு எட்டா நாலு இன்ட்டு எட்டு முப்பத்தி ரெண்டு. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டுனா முப்பத்தி ஆறுன்னு இருக்கும். நாலு இன்ட்டு முப்பத்தி ஆறு. இப்போது நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு தான் வரும். லாஸ்ட்டில் நாலு தான் வரும். இங்கே ஒன்பது வரணும். அப்போ எட்டுங்கிற ஆப்ஷன் வராது. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? பத்து எடுக்கலாமா? ஏன்னா அது ரெண்டாவது டிவைட் ஆகும். பத்துன்னு எடுத்தோம் அப்படின்னா இங்கே பத்து பை ரெண்டு அஞ்சுன்னு இருக்கும். அடுத்தது இங்கே ஆறு ப்ளஸ் இந்த வேல்யூ என்ன, நாலு இன்ட்டு பத்து நாற்பது, நாலு இன்ட்டு பத்து நாற்பது. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன நாற்பத்தி ஆறுன்னு இருக்கா? நாற்பத்தாறு இன்ட்டு அஞ்சு, நாற்பத்தாறு இன்ட்டு அஞ்சு என்ன, முப்பதுக்கு ஜீரோ. அப்போ ஜீரோ தான் வருது. அப்போ இந்த ஆப்ஷனும் வரலை. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாமா? ஒன்பது நம்ம எடுத்தோம் அப்படின்னா, ஏன்னா வேறு வழி இல்லை, நம்ம ப எட்டு எடுத்துட்டோம், பத்து எடுத்துட்டோம். இப்போ இதை இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கலாம். பத்தை நீங்கள் எடுத்து மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா கூடுதல் என்ன வருதுங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். கூடுதல் என்ன வருது? இப்போ அஞ்சு இன்ட்டு நாற்பத்தாறா, ஐயாயிரம் முப்பதுக்கு ஜீரோ, பேலன்ஸு மூணு. ஓகே, ஜீரோ போட்டு மூணு நோட் பண்ணிடுறேன். இருபது, இருபது மூணு இரநூத்தி முப்பது. அப்போது இதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். என்ன கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு வரலைன்னு தெரிஞ்சா இப்போது பத்துன்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா, ஒருவேளை நான் ரேண்டமாக எடுத்தேன் பத்து, ஆனால் ஆன்சர் இல்லை, பத்துங்கிறது ஆன்சர் இல்லை, ஆனால் கூடுதல் இங்கே நூற்றி எண்பது எண்பத்தி ஒம்பது தான் வரணும். ஆனால் இங்கே என்ன வருது, இரநூத்தி முப்பது வருது. இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் ஆப்ஷன் கவனிங்க, பத்துக்கு மேலே எடுத்தாலும் கண்டிப்பாக இரநூத்தி முப்பதுக்கு மேலே தானே போகும். அப்போ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். என் வேல்யூ நீங்கள் ஒன்பதுங்கிறத எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா கரெக்டாக நூற்றி எண்பத்தி ஒம்போதுன்னு கிடைக்கும். ஓகே, இது ஈஸியாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, இந்த நம்பரில் இருக்குது அப்படின்னா கூடுதல் என்ன வருது அதை நீங்கள் கவனிக்கணும். அதை வச்சு எதுக்குள்ளே வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.